திருப்பாவை பாசுரம் 14. உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்தாம்பல்வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதன்றார் எங்களை முன்னமெழுப்புவான் வாய்பேசும் நங்காயெழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக்கண்ணானை பாடேலோரெம்பாவாய். திருப்பாவையின் 13ஆம் பாசுரத்திலே கண்ணனுடன் கூடி குலவ வாய்த்த இந்த காலத்தில் நீ மட்டும் அவனின் சேட்டைகளை நினைத்து தனித்து கிடக்கும் கபடத்தை கொண்டிருக்கிறாயே, அதை கைவிட்டு எழுந்து வா என்று தோழியை துயில் எழுப்பிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் எங்களை முன்னம் எழுப்புவதாகச் சொல்லிவிட்டு இப்போது உறங்குகிறோமே என்ற நாணம் இல்லாமல் இருப்பவளே, இனியாவது எழுந்து வா என்று அழைக்கிறார். உங்கள் வீட்டு புழக்கடையில் உள்ள தோட்டத்தில் அழகான தடாகம் இருக்கிறது. அதில் செங்கழு நீர் பூக்கள் வாய் திறந்து அழகாக பூத்து வாவென அழைக்கின்றன. ஆம்பல் மலர்களின் வாயோ மூடிப்போய் குறுகி நிற்கின்றன. காவி பொடியில் தோய்த்து எடுத்த வஸ்திரங்களை உடுத்தியவர்கள் இந்த தவசிகள். அவர்கள் வெண்மை நிறமுள்ள தூய பற்களை உடையவர்கள். அத்தகைய தூய்மை நிறைந்த சந்நியாசிகள் மூடப்பட்டிருக்கும் தங்கள் திருக்கோயில்களின் கதவுகளை திறவுகோல் கொண்டு திறந்து திரை விலக்கச் செல்கின்றனர். நாங்கள் எழுவதற்கு முன்பே எழுந்து எங்களை வந்து எழுப்புவதாகச் சொல்லிச் சென்றவளே, வீராப்பு மிகுந்த பேச்சால் எங்களை மயக்கிய நங்கையே, நாம் அவர்களிடம் சொன்னபடி முன்பே சென்று அவர்களை எழுப்பி விடாமல் அவர்கள் நம் வீட்டு வாசலில் நிற்க இப்படி படுக்கையில் இருக்கிறோமே என்ற வெட்கம் கொஞ்சமும் இல்லாதவளே, இனிமையான பேச்சினை வெளிப்படுத்தும் நாவினை உடையவளே, சங்கு சக்கரங்களை தரித்து கொண்டுள்ள விசாலமான திருக்கைகளை உடையவன் கண்ணன். தாமரை மலர் போன்ற திருக்கண்களை கொண்ட அந்த கண்ணனை பாடுவதற்காக நீ விரைந்து எழு என்று தோழியை துயிலெழுப்புகிறார் ஆண்டாள் இந்த பாசுரத்தில்.